அதிமுக மற்றும் திமுகவிற்கு மாற்று என விஜய் தன்னை சொல்லிக் கொண்டாலும் தேர்தல் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் இருக்கும் சின்னம்தான் வெற்றியை உறுதி செய்ய போகிறது. எனவே உதயசூரியன் ஒரு பக்கம், பலம் வாய்ந்த இரட்டை இலை சின்னம் மறுபக்கம். இதற்கு நடுவில் தான் விஜய் தனது அரசியல் கட்சியின் சின்னத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. விசிலை தனது கட்சியின் சின்னமாக அறிவிக்க விஜய் விரும்புவதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே விசிலை வைத்து ஒரு தனி பாடலே வெளியானது. இதுவரை தமிழகத்தில் விசிலை தேர்தல் சின்னமாக யாருமே வைத்திருக்கவில்லை. இதன் காரணமாக விசில் விஜயின் தேர்வாக இருக்கிறது. இருப்பினும் இறுதி முடிவை எடுக்க வேண்டிய இடத்தில் இருப்பது தேர்தல் ஆணையம்தான். கட்சி பதிவு செய்யப்பட்டுவிட்ட பிறகு மூன்று சின்னங்களை தேர்தல் ஆணையம் தரும். அதிலிருந்து ஒரு சின்னத்தை தேர்வு செய்ய வேண்டிய வழக்கமான நடைமுறையும் இருக்கிறது. வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் விஜயின் விசில் பேரொளியாக மாறுமா அல்லது மங்குமா என்பதை காலம்தான் முடிவு செய்யும்.